ஜோதிடத்துக்கு ஃபவுண்டேஷனாக ஒரு மூணு டைமென்ஷன் இருக்குது.
சரி.
என்ன மூணு டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா, ஆன்மா, பிறவி, கர்மா.
ஓகே.
ட்ரையாங்கிள் மாதிரி வச்சுங்க, ஓகேங்களா?
ம்ஹ்ஹ்ம்.
இதில் ஒன்று இல்லைன்னா உடஞ்சி போச்சு ஜோதிடம்.
ஓகே.
இப்போது நம்ம வந்து குழந்தை பிறக்குது, ஓகேங்களா?
ம்.
ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதை வந்து சயின்டிஃபிக்கலாக நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் டேர்ம் பண்ணணும்.
ம். சரி.
ஒரு டாக்டர் டாக்டர் வந்து யார்? அவர் வந்து மந்திரவாதி கிடையாது.
ம், ம், ம்.
இப்போ ஒரு அலோபதி படித்த டாக்டர் பிரசவம் பார்க்குறாங்க, ஒரு கைனகாலஜிஸ்ட் பிரசவம் பார்க்குறாங்க, அவங்க தான் பிரசவம் பார்த்து குழந்தைய எடுக்கிறாங்க.
சரி.
இப்போ அவங்களே கேட்டிங்கனாலும் என்ன சொல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, குழந்தை பிறந்திருக்கும்பாங்க,
ம், ம்.
கிவன் பர்த்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ பர்த்ன்னு சொல்லுவாங்க, டெத்துன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா?
ம், ம்.
ஆக்சுவலாக பர்த்ன்ற கான்செப்டே சயின்ஸ்க்கு எதிர் தானே. இப்போது சயின்டிஃபிக்கலாக நீங்கள் வந்து பர் பர்த்ன்றது என்னது? அது ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே இருக்குது.
ம், ம்.
பிறவி, மறுபடியும் இறந்து போகிறாரு, மறுபடியும் மறுபிறவி எடுக்கிறாரு, ரீபர்த்.
இறந்து போறது. ரீபர்த்.
ஸோ அப்போ பிறவின்னு ஒன்று இருக்கிறதுனால தான் ஆயுள்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் ஆயுளுக்கு அப்புறம் எக்ஸ்பயர் ஆகுறாங்க, எக்ஸ்பயர் ஆகி மறுபடியும் பிறக்கிறாங்க.
ம். கரெக்ட்.
உயிர் ஆன்மாவும் ஒன்று கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
உயிர்னா என்ன? இப்போது நீ நீங்கள் வந்து சயின்ஸ் கிட்ட ஒரு லிவிங் திங்க்கும் நான் லிவிங் திங்க்கும் டெஃபினேஷன் கேளுங்களேன், ப்ராப்பரான டெஃபினேஷன் சயின்ஸ் கிடையாது.
ம், ம். கிடையாது.